பின்ட்டு, இவ்வளோ மழையில எங்கடா போய் நனைஞ்சிட்டு வந்த? டேய், ஏஞ்சல் பார்க்க போனியா? ஆ, இவ்வளோ மழை பெய்யுதுல்ல, அங்கே பாரு மேலே எல்லாம் ஈரம், நனைஞ்சிட்டு வந்திருக்கிற. ஏண்டா பின்ட்டு பையில? ஆ, என்ன ஊ? மழை விட்டோன்னே போகிறது நாளைக்கு. ஆ பார், ஏஞ்சல் ஏஞ்சல்கிட்ட வம்பு இழுத்துட்டு வந்து ரெண்டு அடி போட்டு தாக்கி விட்டாலாட்டிருக்குது. இப்போ அந்த கோவத்தையெல்லாம் கொண்டாந்து அக்காட்ட காட்டிகிட்டு இருக்கிறான். ஏன்டா பின்ட்டு? ஆ, மழை வேறு பயங்கரமாக பெய்யுது. இவ்வளோ மழையில் போய் நனைஞ்சிட்டு ஊரை சுற்றிவிட்டு சொரிஞ்சிட்டு உட்காந்துருக்குறான் பாரு வந்து. ஏன்டா பின்ட்டு? ம்
கை கை எதுக்கு போதாங்க?
ம் ஆ, சண்டைக்கு போ. ஆ, பேனாவை கடிச்சு சாப்பிடு. ஆ, கோவத்தில் எதை எதை கடிக்கிறது? ஏன்டா பின்ட்டு, அக்காவை கடிக்க போகிற, பேனாவை கடிக்கிற.
தள்ளு தள்ளு தள்ளு.
ஆ, வர வர பின்ட்டு உன் சேட்டை அதிகமாகிக்கிட்டே வருதுடா. அதுவும் ஏஞ்சலை பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து உனக்கு வந்து தலைகால் புரியல. அங்கே பாரு, அங்கே பாரு. ஏய், அடி இழுத்துருண்டா.
இப்ப எதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வர?
ஆ, எதுக்கு சண்டைக்கு வர? ஆ, உன் கோவத்தை கொண்டு போய் ஏஞ்சல்கிட்ட காட்டு. என்ன அவ்வளோ கோவம்னு உனக்கு? ஆ.